இவருக்கு என்ன தாங்க ஆச்சு, நல்லா தானே இருந்தாரு அப்படின்னு பல பேரோட கேள்வியா இருக்கு. வரிசையா ஒவ்வொரு நடிகர் பத்தியும் ஏன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்கள் இவர் மேல. இந்நிலையில் கமல் சார பத்தி பேசுற விஷயமே இன்னும் ஓயாமல் இருக்க, அதுக்குள்ள சியான் விக்ரம் பற்றி பேசிட்டாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு டவுட்டா இருக்கு. சியான் விக்ரம பத்தி பேசி இருக்காரு தான் தாங்க. ஆனா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் பேசி இருக்கிறார். அது இப்ப தூசி தட்டி எடுத்துட்டு இருக்காங்க. விக்ரம வச்சு விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்தை எடுத்தவர். இந்த படம் பெருசா வரவேற்பு கிடைக்கல. ஆனா இவரோ இந்த படம் மக்களிடையே நல்லா ரீச் ஆச்சு. விக்ரமுக்கு சேது படம் கண்டிப்பா பெயர் வாங்கி கொடுத்தது என்று எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அதுதான் இல்ல, விக்ரம் அவருக்கு விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்தின் மூலம் தான் எல்லாருடைய வீட்டுக்கும் போய் சேர்ந்தார். பட்டி தட்டி எங்கிலும் கொண்டு போய் சேர்த்து இருக்கேன். ஆனா அவருக்கு ஏன் இந்த படம் வந்து சுத்தமா பிடிக்கல அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லி இருந்ததா கேள்விப்பட்டேன். அது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது அந்த விஷயம். விஜய் நூறு படம் நடிச்சா கூட பூவே உனக்காக அமைத்து கொடுத்த பிளாட்ஃபார்ம்ல தான் அவர் நடந்துட்டு இருக்காரு. அதை மறந்துடக்கூடாது. அது தான் அவர் ஃபேமிலி ஆடியன்ஸிடம் கொண்டு போய் சேர்க்குது. அதுபோல தான் விக்ரமனுடைய கேரியரில் அமைச்சு கொடுத்த படம் தான் விண்ணுக்கும் மண்ணுக்கும். சேது படத்தை ஃபேமிலியை போய் பா கண்டிப்பா பார்க்க போறது கிடையாது. ஆனா அன்னைக்கு வேணா அது சரியான போகாம இருந்திருக்கலாம். இன்னைக்கு சூரியவம்சம் படத்துக்கு அப்புறம் அதிகப்படியா கே டிவில போடுற ஒரு படம் தான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் தான். கைய காலை இழுத்துக்கிட்டு மொட்டை அடிச்சிட்டு இப்படி நடிக்கிறதுனால அவர் சிறந்த நடிகர் ஆகிட முடியாது. டயலாக் இல்லாத சீன்ஸில் கூட டைரக்டர் கட் சொல்லும் போது வர நடிச்சிட்டே இருக்கணும். அதுதான் நடிப்பு. அப்படி விக்ரமால நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் சிறந்த நடிகர் கிடையாது, நான் ஒத்துக்க மாட்டேன். கமல்ஹாசன் போல நடிப்பர், இல்லைன்னா ரஜினி போல நடிப்பாங்க. இது ரெண்டையும் தவிர்த்து அவருக்கு வேறு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் சொல்லி இருக்காரு. ஆனா இந்த விஷயத்தை பற்றி வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. நெட்டிசன்களோ ரொம்ப கோபமா இருக்காங்க.